அனைவருக்கும் வணக்கம். college T R B Tamil அலகு பத்து, தமிழர் வளர்த்த அழகு கலைகள், மயிலை சீனி வேங்கடசாமி. சென்ற பதிவில் கட்டடக்கலை குறித்து பார்த்தோம். இப்பதிவு சிற்பக்கலை. கட்டடக்கலையை விட சிற்பக்கலை நுட்பமானது. சிற்பக்கலைகள் கண்ணையும் கருத்தையும் கவர்ந்து மனதிற்கு இன்பம் கொடுக்கும். ஆனால் அவற்றில் சிறிது கருத்தூன்றி காண வேண்டும். சற்று கலைச்சுவையும் இருக்க வேண்டும். இக்கலை உணர்வு பெற்றோர் அழகிய கலைப்பொருட்களை காணும் தோறும் புதியதோர் இன்ப உலகத்திலே வாழ்கிறார்கள். சிற்பம் அமைக்கும் பொருட்கள் நாம் இதை காணொளியில் காணலாம். மெழுகு, அரக்கு, சுதை, மரம், தந்தம், கல், பஞ்சலோகம் ஆகியவற்றால் சிற்ப உருவங்கள் அமைக்கப்படுகின்றன. திவாகர நிகண்டு பத்து பொருட்களில் சிற்பம் அமைக்கப்படும் என்று கூறுகிறது. சிற்ப உருவங்கள் அமையாத கோவில் கட்டடங்கள் இல்லை. தரை, சுவர், சிகரம், கோபுரம், மண்டபம், தூண்கள், வாயில் நிலைகள் முதலிய எல்லா இடங்களிலும் சிற்ப உருவங்கள் அமைந்துள்ளன. காவேரி பூப்பட்டினத்தில் இருந்த மாளிகைகளிலே சுதையினால் செய்யப்பட்ட சிற்ப உருவங்கள் அமைக்கப்பட்டிருந்ததை இந்திர விழாவின் பொழுது அந்நகருக்கு வந்த மக்கள் கண்டு களித்தனர் என்று மணிமேகலை கூறுகிறது. இரண்டு வகை சிற்பங்களை ஆசிரியர் கூறுகிறார். முழு உருவங்கள், புடைப்பு சிற்பங்கள் என்று இரண்டு வகைப்படும். முழு உருவ சிற்பம் என்பது முற்புறமும் பின்புறமும் முழு உருவமும் தெரிய அமைக்கப்படுவது. புடைப்பு சிற்பம் என்பது ஒரு புறம் மட்டும் தெரியும்படி சுவர்களிலும் பலகைகளிலும் அமைக்கப்படுவது. தத்ரூப உருவங்கள். நம் நாட்டில் தத்ரூப உருவங்களை முழு வளர்ச்சி அடையவில்லை. கற்பனை உருவ சிற்பங்கள் பெரிதும் வளர்ந்திருக்கின்றன. கிரேக்கம், ரோம் போன்ற மேல்நாடுகளில் மனித தத்ரூப உருவங்கள் சிறப்பாக வளர்ச்சியடைந்துள்ளன. கல்லும் உலோகமும். கிபி ஏழாம் நூற்றாண்டில் கருங்கல்லினாலும் பஞ்சலோகத்தினாலும் சிற்ப உருவங்கள் அமை உண்டாக்கப்பட்டது. யவன நாட்டு சிற்பமும் நமது நாட்டு சிற்பமும். உள்ளது உள்ளபடியே விளக்குவது அயல் நாட்டு சிற்பம். உணர்ச்சிகளையும் கருத்துக்களையும் காட்டுவதற்கு கருவியாக உள்ளது நமது நாட்டு சிற்பம். சிற்பங்களில் பல்வகை உருவங்கள் அமைக்கப்பட்டன. அவற்றில் சிவபெருமானுக்கு இருந்த உருவம் நின்ற கோலமாகவும் ஆடும் கோலமாகவும், திருமாலுக்கு இருந்த உருவமாகவும் நின்ற கோலமாகவும் கிடந்த கோலமாகவும் சிற்பங்கள் இருந்தன. பௌத்த ஜைன சிற்பங்கள். புத்தருடைய உருவம் கற்பிக்கப்பட்ட பிற்காலத்தில் அவ்வுருவத்தை நின்ற கோலமாகவும் இருந்த கோலமாகவும் கிடந்த கோலமாகவும், அதாவது திருமாலுக்கு அமைக்கப்பட்ட உருவங்கள் போலவே பௌத்த உருவங்கள் அமைக்கப்பட்டன. ஜைன மதம் அருக கடவுள்களின் உருவத்தையும் தீர்த்தங்கர் உருவத்தையும் வணங்கினர். ஆசிரியர் பௌத்த ஜைன மதத்துக்கும் சைவ வைணவ சமயத்திற்கும் சிற்ப உருவ அமைப்பில் ஒரு செய்தியை கூறுகிறார். அதாவது சைவ வைணவ சமயத்தில் திருமால் அல்லது சிறு சிவபெருமான் உருவங்களுக்கு நான்கு அல்லது எட்டு கைகள் உள்ளன. ஆனால் சிறு தெய்வங்களுக்கு இரண்டு கைகள் உள்ளன. இதற்கு நேர் எதிராக பௌத்த ஜைன மதத்தில் புத்தர் தீர்த்தங்கர் உருவங்களுக்கு இரண்டு கைகள் மட்டுமே உண்டு. அவர்களின் சிறு தெய்வங்களுக்கு நான்கு அல்லது எட்டு கைகள் உள்ளது போல் சிற்ப உருவங்கள் காணப்படுகின்றன. இந்த சிற்ப உருவங்கள் நான்கு வகை பிரிவுகளாக கூறப்படுகிறது. தெய்வ உருவங்கள், அதாவது சிவன், திருமால் போன்ற தெய்வ உருவங்கள், இயற்கை உருவங்கள், மனிதனுடைய மனிதன் மிருகம் போன்ற உருவங்கள், கற்பனை உருவங்கள், இருதலை பட்சி, பூதம் போன்ற உருவங்கள், பிரதமை உருவம், ஆட்களின் உருவத்தை தத்ரூபமாக அமைப்பது பிரதிமை உருவமாகும். இவையெல்லாம் சிற்பக்கலையில் ஆசிரியர் கூறிய செய்திகள் ஆகும். அடுத்த பதிவில் ஓவியக் கலைகள் எவ்வாறு வளர்ச்சி அடைந்தன என்பதை குறித்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.